Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. நைல் ஆற்றங்கரையில் வியக்க வைத்த பிரமிட்டுகள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி ஐயா. நான் சென்ற இடங்களில் ஒவ்வொரு இடங்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஒவ்வொரு தனிச்சிறப்பு கொண்டதாகவே இருந்தது. இயற்கையை ரசிப்பதற்கு ஒவ்வொருவருடைய அந்த நேர மனநிலையும் இதற்கு முக்கியமானது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும் போதே பார்க்க நினைத்த இடங்களை சென்று பார்த்து விடுவது நல்லது. சுற்றுலா போகும்போது நேரம் செலவிடுவது போல பணி நிமித்தம் செல்லும் போது செலவிட முடியாது. இம்முறை எகிப்து, கென்யா, துபாய் போன்ற நாடுகளுக்கு செல்வதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. விமான பயண நேரம் அதிகமானது என்றாலும் காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கிணங்க கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டேன். டொராண்டோ பியர்சன் விமான நிலையத்திலிருந்து எகிப்தின் தலைநகரான கெய்ரோவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்வதற்கு சுமார் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது மைல் தூரத்தை விமானத்தில் கடக்க வேண்டும். இதற்கு சுமார் பதினோரு மணித்தியாலமும் முப்பது நிமிடமும் எடுக்கின்றது. விமான பாதை என்பதால் வடகிழக்கு நோக்கி நியூ பவுண்ட்லாந்து வரை சென்று அட்லாண்டிக் சமுத்திரத்தை கடந்து பிரான்ஸ், இத்தாலி ஊடாக மத்திய தரை கடலை கடந்து கெய்ரோ செல்ல வேண்டும். ஒரு அரை வட்டம் போடுவதைப் போல விமானப்பாதை அமைந்திருக்கிறது. அப்படி விமானப்பாதை சுற்றி வருவதற்கும் சில காரணங்கள் உண்டு. அங்கிருந்து ஐரோப்பா அருகே இருப்பதாலும் அட்லாண்டிக் சமுத்திரத்தை குறுகிய தூரத்தில் கடப்பதாலும் வளிமண்டலம் சாதகமாக இருப்பதாலும் இப்பாதையை தெரிவு செய்கின்றனர். தினமும் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் இப்பாதையில் பயணிக்கின்றன. அங்கே சென்று இறங்கும் போது டொரண்டோ நேரத்தை விட கெய்ரோ கிழக்கே இருப்பதால் கெய்ரோவில் ஆறு மணி நேரம் முன்னதாக இருந்தது. ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்தபடி பிரயாண முகவர் விமான நிலையத்துக்கு வந்து எங்களை அழைத்து சென்றார். அவருடன் வண்டியோட்டி ஒருவரும் வந்திருந்தார். விமான நிலையத்திலிருந்து நேரடியாகவே பிரமிட்டுகளை பார்க்க சென்றோம். பிரமிட்களுக்கும் மம்மிகளுக்கும் புகழ்பெற்ற எகிப்து நாட்டை பற்றி முதலில் சுருக்கமாக சொல்லலாம் என நினைக்கிறேன். வரலாற்றில் நாங்கள் பண்டைய எகிப்திய நாகரிகம் பற்றி பள்ளியில் படித்தபோது எகிப்தியர்களை நினைத்து வியந்திருக்கின்றோம். ஆப்பிரிக்க கண்டத்தின் வடபகுதியில் உள்ள எகிப்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு குடியரசாக மாறியிருந்தது. இந்த நாட்டின் தலைநகர் கெய்ரோவாகும். சனத்தொகையை பொறுத்தவரையில் உலகின் பதினைந்தாவது அதிக சனத்தொகை கொண்ட நாடாக இருக்கின்றது.
சுமார் ஒரு இலட்சத்தி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட எகிப்து நாட்டின் மேற்கு பக்கத்தில் லிபியாவும், தெற்கு பக்கத்தில் சூடானும், கிழக்கின் ஒரு பக்கத்தில் காசா கரை மற்றும் இஸ்ரேல் ஆகியவற்றை எல்லையாக கொண்டிருக்கின்றது. இதைவிட வடக்கு கரையில் மத்திய தரைக்கடலும் கிழக்கின் ஒரு பக்க கரையில் செங்கடலும் எகிப்தின் எல்லைகளாக உள்ளன. எகிப்து நாட்டின் சினாய் தீபகற்பம் தென்மேற்கு ஆசியாவில் உள்ளதால் இந்நாடு இரு கண்டங்களைச் சேர்ந்த ஒன்றாக திகழ்கிறது. எகிப்து ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் அரபு நாடுகளில் ஒன்றாகத்தான் இதை பார்க்கிறார்கள். வரலாற்றில் படித்த பிரபலமான நைல் நதி இங்கேதான் இருப்பதால் அதன் கரையில் நின்று அழகை ரசிக்க முடிந்தது. தண்ணீர் வசதி இருப்பதால் நைல் நதிக்கரை நிலங்கள் விவசாய நிலங்களாக இருக்கின்றன. சோளம், அரிசி, கோதுமை போன்றவை முக்கிய பயிர்களாக இருக்கின்றன. எகிப்தின் பெரும்பாலான நிலங்கள் சுமார் தொண்ணூறு வீதமானவை பாலைவனங்களாகவே உள்ளன. அதிக சனத்தொகை கொண்ட இடங்களாக கைரோ, அலெக்சாண்ட்ரியா, அல் உக்சூர் போன்ற பெரிய நகரங்களை குறிப்பிடலாம். இங்குள்ள சகாரா பாலைவன பகுதிகளில் குறைவான மக்களே வாழ்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுர மைல் பரப்பளவை கொண்ட அஸ்வான் அணை கட்டப்பட்டதால் விவசாயத்திற்கு பெரும் உதவியாக இருக்கின்றது. பகலில் வெப்பமாகவும் இரவில் குளிராகவும் இருக்கின்றது. பண்டைய எகிப்திய ஆட்சியாளரான பாரோக்களுக்காகவே பிரமிட்டுகள் கட்டப்பட்டன. சுமார் நூற்றி முப்பத்தைந்து பிரமிட்கள் வரை எகிப்தில் இருப்பதால் எகிப்து பிரமிட்களுக்கும் மம்மிகளுக்கும் பிரபலமானதாக இருக்கின்றது. கிசா என்ற இடத்தில் பெரிய பிரமிட்கள் இருக்கின்றன. ஸ்பிங்ஸ் ஆஃப் கிசா எனப்படும் மனித முகம் கொண்ட சிங்கத்தின் பெரிய உருவம் இங்கேதான் இருக்கின்றது. ஏதோ காரணத்தால் அதன் மூக்கு உடைந்து போயிருக்கிறது. கிறிஸ்துவுக்கு முன் இரண்டாயிரத்தி எழுநூறு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூறு வரை இந்த பிரமிட்கள் கட்டப்பட்டதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. பிரமிட்கள் சில செங்கல்லாலும் சில கற்பாறைகளாலும் கட்டப்பட்டிருக்கின்றன. பெரிய பிரமிட்டின் உயரம் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து அடியாக தற்போது இருக்கின்றது. இதை கட்ட பல வருடங்கள் எடுத்திருக்கலாம். அநேகமான பிரமிட்கள் நைல் நதியின் மேற்கு பக்கத்தில் தான் இருக்கின்றன. கிறிஸ்துவுக்கு பின் பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அந்த பெரிய கற்பாறையை எப்படி மேலே கொண்டு சென்றார்கள் என்ற கேள்விதான் பிரமிட்டுகளை பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்டது.
மண்ணால் அணைக்கட்டு போல சுற்றி வர பாதைகளை அமைத்து அதன் வழியே பெரிய கற்களை மேலே கொண்டு போயிருக்கலாம் என்று வழிகாட்டி சொன்னபோது எனக்கு தஞ்சை பெரிய கோயில் ஞாபகம் வந்தது. சோழர்கள் இதே போல யானைகளை பாவித்திருக்கலாம். அந்த நாட்களில் இதைவிட வேறு தொழில்நுட்ப வசதிகள் இருந்ததாக இதுவரை தெரியவில்லை. இலங்கையில் சமீபத்தில் நடந்த அமைதி போராட்டம் போலவே எகிப்திலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனவரியில் நடைபெற்றது. அப்போது பதவியில் இருந்த ஓசுனி முபாரக்கை பதவியில் இருந்து வெளியேறச் சொல்லி பொதுமக்கள் அமைதியான முறையில் போராடியதால் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் பதவி விலக வேண்டி வந்தது. ஒரு காலத்தில் செல்வச் செழிப்பு மிக்க நாடாக இருந்த எகிப்து இப்போது நிதி பற்றாக்குறையால் அவதிப்படுகின்றது. அங்கே எதற்கெடுத்தாலும் எல்லா ஊழியர்களும் எல்லாவற்றுக்கும் பணம் எதிர்பார்க்கின்றார்கள். ஆதி காலத்து எகிப்தியர்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். பண்டைய எகிப்தியரின் முக்கிய கடவுளர்களாக Atum, Shu, Tefnut, Geb, Nut, Osiris, Isis, Nephthys and Set இருந்தனர். இரட்டை பிறவிகளான வானத்தின் கடவுள் நியூட் என்னும் பெண் தெய்வத்தின் சகோதரனான ஜெப் தான் அவரது கணவனாக இருந்ததாகவும் அவரை பூமியின் கடவுளாக வணங்கியதாகவும் தெரிகின்றது. இவரை பாம்புகளின் தந்தை என்றும் அழைத்தார்கள். இலங்கையிலே தமிழர்கள் நாக வழிபாட்டில் ஈடுபட்டு நாகதம்பிரானை வழிபட்டதைப் போலவே எகிப்திலும் நாக கடவுளான ஜெஃப்பை வழிபட்டார்கள். எகிப்தியரின் ஆதி மொழியை ஹைட்ரோகிளிப்ஸ் என்று அழைக்கின்றார்கள். ஓவியங்கள் மூலம் இது வரையப்பட்டிருக்கின்றது. எங்கள் புடைப்புச் சிற்பங்கள் போல கால்கள், பாம்புகள் போன்ற உருவ அமைப்புகள் இதில் இருக்கின்றன. பிரமிட்களின் உட்பகுதிகளில் இந்த எழுத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் தங்கள் வரலாற்றை பதிவு செய்யவே இந்த முறையை கையாண்டனர். எப்படி எங்கள் கல்வெட்டுகளில் உள்ள தமிழ் மொழியை முழுமையாக வாசிக்க எங்களால் முடியவில்லையோ அதே நிலைதான் அவர்களுக்கும் இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. எகிப்தியர்கள் ஒட்டகங்களுக்கு பதிலாக கழுதைகளையே முன்பு போக்குவரத்துக்கு பாவித்தார்கள். இதைவிட நீண்ட நைல் நதியையும் படகுகள் மூலம் போக்குவரத்திற்கு பாவித்தார்கள். தற்போது பிரமிட் பகுதிகளில் ஒட்டகங்களிலும் குதிரை வண்டிகளிலும் மக்கள் பயணிப்பதை காணக்கூடியதாக இருந்தது. கால்வாய்கள் மூலம் குடியேற்றங்களுக்கு தண்ணீர் வசதிகள் கிடைத்தன. வேட்டையாடுதல், மீன் பிடித்தல், விவசாயம் போன்ற தொழில்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பண்டைய எகிப்தில் காணப்பட்ட நீர் யானை, ஒட்டகச்சிவிங்கி, தீக்கோழி போன்றவை முற்றாக இப்போது இங்கே அழிந்துவிட்டன. அஸ்வான் அணைக்கட்டின் தென் பகுதியில் மட்டும் முதலைகள் காணப்படுகின்றன.
ஏராளமான தெரு நாய்களை காண முடிந்தது. நாய்களின் மனிதரின் ஆடைகளை தொட்டால் அவர்களின் பழக்கப்படி உடனடியாக ஆடைகளை மாற்ற வேண்டுமாம். ஏழு தடவைகள் அவற்றை சுத்தம் செய்ய வேண்டுமாம். அதனால் வீடுகளில் நாயை வளர்ப்பதில்லை. நாய்களுக்கு பதிலாக பூனைகளை வளர்க்கின்றார்கள். பெண்களும் அரச பதவியில் இருந்ததற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. ஹட்செப்சீட் என்ற அரசி இருபது வருடங்களுக்கு மேலாக ஆட்சி செய்தார். சகோதரியை சகோதரன் திருமணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்தது. கிளியோபெட்ரா ரோமன் தளபதி ஜூலியஸ் சீசரை மணம் முடித்தார். அவர் போரில் கொல்லப்பட்டதும் அரச பதவிக்காக சொந்த சகோதரனான ஆண்டனியை திருமணம் செய்தார். பண்டைய எகிப்தில் பார்வோன் மன்னர் வம்சத்தில் வந்த ஏழாவது கிளியோபெட்ராவான இவர் எகிப்தின் கடைசி அரசியாக பொது ஊழிக்கு முன் முப்பத்தி இரண்டு வரை ஆட்சி செய்தார். அதன்பின் எகிப்து ரோம பேரரசின் ஒரு மாகாணமாயிற்று. அதன்பின் அரேபியர், துருக்கியர், பிரித்தானியரின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. சுமார் ஆறு அடி உயரம் வளரக்கூடிய பைப்ரஸ் என்ற குறிப்பிட்ட ஒரு செடியின் தண்டில் இருந்து எப்படி பண்டைய எகிப்தியர் பேப்பர் தயாரித்தார்கள் என்பதை ஒரு பெண்மணி செய்து காட்டினார். அந்த செடியின் தண்டை நசுக்கி தட்டையாக்கி வாழைநார் போல ஒன்றோடு ஒன்றை பின்னி பேப்பர் தயாரித்து காட்டினார். அதற்கு சாயம் பூசி சித்திரங்கள் வரைந்து விற்பனை செய்கின்றார்கள். நீண்ட காலத்திற்கு தாக்கு பிடிக்கக்கூடியதாம். கெய்ரோவில் உள்ள அரும்பொருள் காட்சியகத்திற்கு சென்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பண்டைய எகிப்திய இனத்தின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் அருங்காட்சியகமாக இது இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. சுமார் ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அங்கே ஏராளமான மம்மிகளை காண முடிந்தது. அரச குடும்ப அரசர்கள், அரசிகளின் மம்மிகள், சிறு குழந்தைகளின் மம்மிகள் என்று நிறையவே சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இங்கே உள்ள துட்டான் காமூன் என்ற மன்னனின் பிரேத பெட்டியே தங்கத்தால் செய்யப்பட்டது. இதைவிட முடி, ஆபரணங்கள் என்று எல்லாமே தங்கத்தாலானவை. சுமார் ஒன்று தசம் இரண்டு கோடி டாலர்கள் பெறுமதியானவை. முதலாவது மாடியை பொது ஊழிக்கு முன் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுகளின் கற்சிலைகள் அலங்கரிக்கின்றன. எகிப்தில் கண்டெடுக்கப்பட்ட தங்கம், வெள்ளி, பித்தளை போன்றவற்றால் செய்யப்பட்ட பல வகையான நாணயங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பண்டைய எகிப்திய வர்த்தகத்திற்கு சான்று கூறுவது போல பழைய எகிப்திய மொழி, கிரீக், லத்தீன் மற்றும் அரபிக் மொழிகளில் இந்த நாணயங்களில் பதிக்கப்பட்டிருக்கின்றன.
எகிப்தின் மிக பழைய கட்டடங்கள், மசூதிகள், அங்காடிகள் போன்றவற்றையும் சென்று பார்த்தோம். மக்கள் கூட்டம் மிக நெருக்கமாக இருந்தது. அந்த இடங்களில் பாதுகாப்பு இல்லாததால் அதிக நேரம் அங்கே செலவிட முடியவில்லை. எகிப்திலே பல இடங்களை பார்த்தபோது எனக்கு தெரிந்த எங்கேயோ பார்த்த பல இடங்கள் நினைவுக்கு வந்தன. எங்கே பார்த்திருப்பேன் என்று யோசித்து பார்த்தபோதுதான் Ten Commandment, Cleopatra, Fire Game, Jumper, James Bond nought nought seven, The Spy Who Love Me போன்ற படங்களில் பார்த்த சில காட்சிகள்தான் அவை என்பது தெரிய வந்தது.